ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் உலக மகளிர் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் பழனி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டு மகளிர் தினம் முன்னிட்டு சி எம் அண்ணாமலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தாய்மை போற்றும் விதமாக கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி மாணவிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர்கள் கோபால், அன்பரசு, மோகனா சண்முகம், கணேசன், சுசீலா, லோகேஸ்வரி, ராதா, தீபா அரசி, ஆஞ்சநேயன், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஆனந்தன், நகராட்சி பணி ஆய்வாளர் மனோஜ்குமார் மற்றும் நகராட்சி பணியாளர்கள், கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர்.